வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனிப்பெயர்ச்சி பலன் வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 மார்ச் 6ஆம் தேதி. இது திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி. இதே திருக்கணித முறைப்படி சனி பகவான் பயிற்சி ஆனார் 2025 மார்ச் 29. நிறைய பேருக்கு குழப்பங்களை கொடுத்தது. இது யாராருக்கெல்லாம் குழப்பங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கும், வக்கரகதியில் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எந்தவித மாற்றத்தையும் கொடுக்கல. ஆனால் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த மீன ராசியில் நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். யாரெல்லாம் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்குள் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். தனுசு ராசி, பூராடம் நட்சத்திரம், இது சுக்கிரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 20 வருடம். என்னோட கணக்குப்படி சென்ற பகுதியில் நான் எடுத்துக்கிறேன், 10 வருடங்களாக எடுத்துக்கிறேன். 10 வருடம் சுக்கிர தசை நடைமுறைக்கு வந்தால் பிறகு 6 வருடம் சூரிய தசை, 10 + 6 16, 16 வயசுக்கு பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை, 16 + 10 26, 26 வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரும். சந்திர தசை நடக்கக்கூடிய நபர்கள் 16 வயசுலேருந்து 26 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் படிக்கிற வயசுலேருந்து நான் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு சில பேருக்கு சுக்கிர தசை தசாபுத்தி இருப்புக்கள் 4 வருடம் கூட இருக்கலாம், 6 வருடம் இருக்கலாம், 18 வருடங்கள் கூட இருக்கலாம். அது உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து. நான் என்ன தசை சொல்கிறேனோ, எந்த தசை சொல்கிறேனோ அது உங்கள் வயசோட பொருத்தி பார்த்துங்க. உங்கள் வயசுக்கு என்ன தசை நடக்குதோ அதை பொருத்தி பார்த்துங்க. என்னோட கணக்குப்படி நான் 16 வயசுலேருந்து 26 வயசு வரைக்கும் நான் சந்திர தசையை நான் எடுத்திருக்கிறேன். இது அஷ்டமாதிபதி தசை. இந்த தசை படிக்கிற காலகட்டத்தில் வருதுன்னு வச்சுக்கலாம். இப்போ படிக்கிற காலகட்டத்தில் சூரிய தசை வந்தாலும் சந்திர தசை வந்தாலும் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் படிப்பு ரீதியாக. ஒரு சில பேருக்கு மட்டும், எல்லாருக்கும் சொல்ல முடியாது. ஏன்னா சனி பகவானுடைய பயிற்சி திருக்கணித முறைப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அந்த சனி பகவான் பயிற்சியாகி வக்கரகதியிலே அந்த கும்பராசிக்கு போயிட்டு திரும்ப வக்கரகதியிலே மீனராசிக்கு வக்கர நிவர்த்தியானார். முழுமையான பலன்கள் கிடைக்கல. இது யாரா இருக்கலாம் அப்படின்னாக்கா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் பாதிக்கப்பட்ட நபர்கள், அதாவது பாதிக்கப்பட்டவர்னாக்கா ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு, லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு, இன்னொன்று வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் அவங்களுக்கெல்லாம் சரியான பலன்கள் இல்லை. தசாபுத்தியும் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். அதாவது தசாபுத்தியும் சரியில்லாமல் இருக்கும். தசா நடத்தக்கூடிய கிரகம் ராகு கேதுவோடு சேர்ந்துருக்கும். அப்படி இல்லைனாக்கா மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். இந்த ராசியாதிபதியே மறைவு ஸ்தானத்தில் இருக்கலாம். அது மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்தால் நிறைய பிரச்சனைகள், அதாவது எதை சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அதை சார்ந்து உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். எல்லாருக்குமே எல்லா விதத்துலேயும் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி என்ன முயற்சி பண்ணுறீங்களோ, வேலைக்கு முயற்சி பண்ணியிருந்தால் வேலையில் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். வேலையில் ஸ்ட்ரகிள், வேலையில் வந்து நிரந்தரம் இல்லாமல் இருக்கிறது, அது இல்லாத நிறைய நெருக்கடிகள் வேலை சார்ந்து. ஒரு சில பேர் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா தொழிலில் கடனை கொடுத்துருக்கும், கடன் அது மாதிரி. ஒரு சில பேருக்கு நோய் கொடுத்துருக்கலாம், நோயினாக்கா மருத்துவ செலவுகள் நிறைய, இது மாதிரி. அதாவது என்ன கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கோ, சனி பகவானுடைய பார்வையில் என்ன கிரகம் இருக்கோ, அதாவது 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை, அந்த பார்வையில் படக்கூடிய கிரக புத்திகள் ஏதாவது நடந்துச்சுனாக்கா அந்த கிரக புத்திகள் இல்லை அந்த கிரகத்தோட காரகத்துவம் பாதிக்கப்படும். அது உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி. அது மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். இப்போது மீனராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் முழுமையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு உங்களுக்கு முழுமையான பலன்கள். தசாபுத்தி சரியில்லைன்னா கூட சனி பகவான் வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. தசாபுத்தி சரியில்லைன்னா அந்த தசாபுத்தி என்னவோ அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ படிக்கிற காலகட்டத்திலேருந்து பார்ப்போம். படிக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். 2025 இல்லைன்னா 24 எண்டுல இருந்து ஒரு சில பேருக்கு வந்து மன அழுத்தத்தை கொடுத்துருக்கலாம். லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தா இப்போ மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இது அஷ்டமாதிபதி தசை என்னோட கணக்குப்படி இது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். படிப்பை முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு இப்போ வேலைலாம் தேடிட்டு இருப்பீங்க. அந்த வேலை வந்து நிறைய பேருக்கு ஸ்ட்ரகிளாக கன்ஃபார்மாக கொடுத்துருக்கும். ஏன்னா ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல, அதாவது 4ஆம் இடத்துல வந்து இந்த சனி பகவான் பயிற்சியான பிறகு இல்லைன்னா 24 எண்டுல இருந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த சனி பகவான் டிராவல் பண்ணுற காலத்தில் அது ராசிக்கு வந்து 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரம். உங்கள் சுய ஜாதகத்தில் குரு அதாவது மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ, அப்படி இல்லைனாக்கா அந்த இடத்துல புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் வேற எதனா இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். உங்களுடைய தசைக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுனாக்கா வேலை ரீதியாக பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை ரீதியாக வந்து நிறைய தடுமாற்றங்கள், அதாவது நல்ல படிப்பு படிச்சிருப்பீங்க, எல்லாமே குவாலிஃபிகேஷன் நல்லாவே இருக்கும், நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, போய் அட்டன் பண்ணியிருப்பீங்க, ஆனால் வந்து ஃபெயில் ஆகிருக்கும். ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன ரொம்ப நெருக்கமாக போயிட்டு அது இதுவாகிருக்கும், உங்களுக்கு ஃபெயில் ஆகிருக்கும். அது மாதிரி நிறைய கொடுத்துருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து வேலையை கொடுத்துட்டு அந்த வேலையில் வந்து திருப்தி இல்லாமல் இருக்கும், அது மாதிரியும் கொடுத்துருக்கும். இது மாதிரி நிறைய நெருக்கடிகள், அந்த நெருக்கடிகள் மாறும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு, இப்போ வந்து வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், அதாவது என்னதான் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து எவ்வளோ அழுத்தங்கள் இருந்தாலும் சரி, உயர் அதிகாரிகளோட அழுத்தம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது சந்திர தசைக்கு மட்டும் இல்லை, எல்லா தசைக்கும் சொல்லலாம். ஏன்னா சந்திர தசையை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா இது அஷ்டமாதிபதி தசை. இந்த நட்சத்திராதிபதி, அதாவது எந்த நட்சத்திரத்தில் இருக்காருனாக்கா இப்போ சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அந்த சுக்கிர பகவான் ஆறாம் அதிபதி. ஒரு சில பேருக்கு வந்து நோய் நொடி பிரச்சனைகள், இது மாதிரி மருத்துவ செலவுகள் கொடுத்துருக்கலாம். சந்திர தசையில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே எந்த வயசுல இருந்தாலும் சரி மருத்துவ செலவுகள், தொழிலில் இருந்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனைகள் எல்லாமே இப்போ தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இடம் சார்ந்து பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீரும். வேலை சார்ந்து ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். தொழில் சார்ந்து இல்லை கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம். 26 வயசுலேருந்து 33 வயசு வரைக்கும் செவ்வாய். ஒரு சில பேருக்கு வந்து 40 வயசு வரைக்கும் கூட செவ்வாய் தசை அப்படிங்கிறது வரலாம். உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பு பொறுத்து. ஏன்னா நான் என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நான் 10 வருஷம் எடுத்திருக்கிறேன் பூராட நட்சத்திரத்துக்கு. என்னோட கணக்குக்கும் உங்களோட கணக்குக்கும் ஒரு 5-6 வருஷம் டிஃப்ரெண்ட் வரலாம். அதை நீங்கள் பார்த்துங்க. இப்போ 40 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, இப்போ செவ்வாய் தசை நடக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ செவ்வாய் தசை, இந்த செவ்வாய் 5ஆம் அதிபதி தசை, விரையாதிபதி தசை, இந்த ராசிக்கு நல்லா தான் இருக்கணும். நல்லா இல்லை அப்படின்னாக்கா அது வந்து ராகு கேதுவோட சேர்ந்துருக்கலாம், வேற ஒரு கிரகத்தோட சேர்ந்துருக்கலாம், அதாவது பாவ கிரகத்தோட சேர்ந்துருக்கலாம். இல்லை மறைவு சாணங்களை இருந்து தசை நடத்துச்சுனாக்கா நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். 3, 6, 8, 12 ஆகிய இடங்களை இருந்தாலே செவ்வாய் வந்து அந்த அளவுக்கு நல்லது பண்ணாது. சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருந்தால் கூட பாவகிரகத்தோடு சேர்ந்துருக்கக்கூடாது. அது மாதிரி சேர்ந்துருந்தால் உங்களுக்கு வேலையில் நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். திருமண வாழ்க்கையில ஒரு சில பேருக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம். இது வந்து எது சார்ந்து இருக்கோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நட்சத்திராதிபதியும் மறையக்கூடாது, அந்த ராசி வீடு கொடுத்த கிரகமும் மறையக்கூடாது இந்த செவ்வாய்க்கு. அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த செவ்வாய் தசையில் நல்லாயிருக்கும். இல்லைன்ற பட்சத்தில் நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சிருந்தீங்கன்னாக்கா இப்போ நிரந்தரமாக, அதாவது நிலையான பலன்களை இந்த சனி பகவான் கொடுப்பார். வேலை ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். வேலை உடனே கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள். தொழிலில் இருக்கிறீங்களா, தொழிலில் வந்து கடன் பிரச்சனை எதனா இருந்ததுன்னா கடன் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 33 வயசுலேருந்து 51 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு என்னோட கணக்குப்படி நான் ராகு எடுத்திருக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு தசை எந்த வயசில் நடந்தாலும் சரி, ராகு தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு வந்து சனியோட வீட்டில் இருந்தா, இன்னொன்று வந்து சுக்கிரனோட வீட்டில் இருந்தா, அதே மாதிரி புதனோட வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இது தவிர்த்து வேற எங்கே இருந்தாலும் சரி அந்த ராகு தசை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ வந்து அஷ்டம சனி கிடையாது, இப்போ ஏழரை சனி கிடையாது, 4ஆம் இடத்துல தான் சனி. அர்த்தாஷ்டம சனி அப்படின்ட்டு பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை தான் இந்த ராகு தசை அப்படிங்கிறது. அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து அந்த அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் மறைவு சாரங்களை இருந்தாலோ, இல்லை யோகம் செய்யக்கூடிய வீட்டில் அந்த ராகு பகவான் இருந்து யோகம் செய்யக்கூடிய கிரகம், அதாவது ராகு பகவானுக்கு மறைவு சாணத்தில் இருந்துச்சுனாக்கா இந்த ராகு தசையே பிரச்சனை கொடுக்கும். டோட்டலாக வந்து வேலையில் இருக்கிறீங்கனாக்கா அந்த வேலையில் வளர்ச்சி இருக்காது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கிறீங்கனாக்கா தொழிலில் வளர்ச்சி இருக்காது. தொழில் ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்கும், ஆஹா ஓஹோ நல்லா போவோம், நல்லா பிக்கப் ஆகும். கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா கடனில் எடுத்துன்னு வந்து விட்டுரும். அந்த ராகு தசையில் கூட முதல் 12 வருஷம், பின்னாடி 6 வருஷம், அந்த 18 வருஷத்தில் முதல் 12 வருஷம் கூட விட்டுரும். பின்னாடி வரக்கூடிய 6 வருஷம் இருக்கு இல்லையா, அந்த 6 வருஷத்துல சனியுடைய பகை கிரக புத்திகள், அதாவது சுக்கிர புத்திக்கு அப்புறமே சுக்கிர புத்தியிலே எடுத்துக்கலாம் இது. ஏன்னா இது சுக்கிர புத்தியே இந்த ராசிக்கு ஆகாது. 6ஆம் அதிபதியோட புத்தி வர்றதுனால சுக்கிர புத்தியில இருந்தே, அதாவது ராகுதசை சுக்கிர புத்தியிலிருந்து சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி வரைக்கும் பின்னாடி வரக்கூடிய அந்த 6 வருஷம் அப்படிங்கிறது கடுமையான கஷ்டத்தை கொடுத்துரும். அதுலேயும் சனி பார்க்கக்கூடிய இடத்துல இப்போ சனி இருக்கிறான்னு வச்சுக்கலாம், கோச்சார ரீதியாக இவரோட பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுனாக்கா இப்போ அந்த கடன் பிரச்சனை நிறைய உங்களுக்கு சொல்ல முடியாத துயரங்களை கொடுத்துருக்கும். இது மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கா ஓரளவுக்கு நீங்கள் பார்த்து நீங்கள் தொழில் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் சரி கவனத்தில் எடுத்துங்க. யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. இன்னொன்று, பணம் கொடுக்காதீங்கனாக்கா ரொட்டேஷன் வந்து நீங்கள் பண்ணி தான் ஆகணும். தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா ரொட்டேஷனில் பணம் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், வாங்கி தான் ஆகணும். பார்த்து கவனமாக பண்ணுங்கள். முழுமையான உழைப்பு போடுங்க. தவறான வேலையை செய்யக்கூடாது, அதாவது தொழிலை செய்யக்கூடாது. நேர்மையான வேலை செஞ்சாலே இதில் வந்து நல்ல ஒரு நிலைமை அடையிறது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா தவறான தொழில் செய்வாங்க. நிறைய பேருக்கு துரோகங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய கலப்படம்லாம் பண்ணி நிறைய விற்கிற இதுவெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களாம் கூட நல்லா இருக்கிறாங்க. ஆனால் நம்ம நல்லா இருக்க முடியலன்ற ஒரு ஏக்கம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு உண்டான தண்டனையே பின்னாடி கொடுப்பான் கடவுள். அதாவது சனி பகவான் வந்து கொடுத்து தான் கெடுக்கும். ஒருத்தன் வந்து ரொம்ப மோசமாக இருக்கான்னு வச்சுக்கலாம், கஷ்டப்பட, அதாவது தவறு மேலே தவறு பண்ணிட்டு வரான், நம்ம கண் கூட தெரியுது, பார்த்து தான் வரோம். ஆனால் அவங்க வந்து நல்ல கோடி கோடியாக சொத்து கொடுக்குறான்னாக்கா அது கொடுப்பான். கொடுத்துட்டு அவங்க வாரிசு வழியில் பிரச்சனை வச்சிருவான். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து அந்த பூர்வ புண்ணிய கர்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எல்லாமே இவங்க செய்கிற பாவ புண்ணியங்கள் எல்லாருக்கும் அவங்களுக்கு வரும். அதனால் அதை பற்றி மற்றவங்களை பற்றி நம்ம நினைக்கவே தேவையில்லை. இங்கே வந்து நீங்கள் உங்களோட சுய ஜாதகத்தில் இந்த கர்மா அடிப்படையில் இப்படி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தொழிலை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். 51 வயசுலேருந்து 67 வயசு வரைக்கும் குருதசை. குருதசை சொல்லவே தேவையில்ல, நல்லாயிருக்கும். குருதசை சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏன்னா குரு வந்து இந்த வருஷத்தில் உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு வருவார், உச்சமாக வருவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் இடத்துக்கு வருவார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குருதசையே பரவாயில்ல தான், உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை தரக்கூடிய தசை. இது அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து கோச்சாரத்தில் தான் சரியில்லை, பெருசாக ஒன்றும் உங்களுக்கு அவ்வளோலாம் கஷ்டத்தை கொடுக்காது. இப்போ 4ஆம் இடத்துல சனி போகிறாருனாக்கா இடம் வாங்கக்கூடிய யோகம், இன்னொன்று வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அது மாதிரி சுப விசேஷங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கிறது. இது மாதிரி குருதசையில் இருக்கிறவங்களுக்கு என்னோட வயசுபடி நான் குருதசையை எடுத்திருக்கிறேன் 51லேருந்து 67 வரைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து 70 வயசு வரைக்கும் கூட நடக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து 45 வயசுல கூட இந்த குருதசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரலாம். எந்த வயசுல குருதசை வந்தாலும் சரி, குருதசை அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்கு. 6 7 8 இருக்குன்னு பார்க்காதீங்க.
சனி பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது இடம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம், இடம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அது மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள். என்ன ஒன்று, இந்த குரு அப்படிங்கிறது இந்த ராசிக்கு மறையாமல் இருக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் மறைஞ்சிருந்தாலும் அங்கே ஒரு சுபகிரக நட்சத்திரத்தோடு இருந்தார்னா சிறப்பு. அந்த குரு தசை இல்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. இப்போ தொழிலில் இருக்கிறீங்கனாக்கா ஒரு சில பேருக்கு வந்து 6ஆம் இடத்துல இருக்கும், ஒரு சில பேருக்கு 12ஆம் இடத்துல இருக்கும். இது மாதிரி மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா அங்கே அந்த நட்சத்திராதிபதி வந்து 6ஆம் அதிபதியோட நட்சத்திரமோ ஏதோ ஒரு நட்சத்திரம் கிட்டத்தட்ட 6ஆம் அதிபதியோட சேர்ந்துருக்குது. இது மாதிரி எதனா இருந்துச்சுனாக்கா தொழில் ரீதியாக தொழிலை ஆரம்பிக்க வச்சுட்டு கடனை கொடுத்துரும். நிறைய கடன், இடம் சார்ந்து நிறைய பிரச்சனை, அது மாதிரி சொத்து ரீதியாக பிரச்சனை, இது மாதிரி நிறைய, அதாவது மறைவு ஸ்தானத்தில் குரு இருந்தால் மட்டும் நெகட்டிவாக நிறைய நடக்கும். சுபத்துவமாக இருந்துச்சுன்னா அந்த தசைங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த தசையாக அமையும். இந்த குரு தசை அப்படிங்கிறது 67 வயசுலேருந்து 86 வயசு வரைக்கும் சனி தசை. இது சனி தசை பின்னாடி வரக்கூடிய தசை, வயசான காலகட்டத்தில் வரக்கூடிய தசை, உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை. இது பெருசாக கெடுக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு வந்து உடல்நல தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா, மருத்துவ செலவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க. சொத்து சம்மந்தமாக பிரச்சனை, இது வந்து சனி தசையில் நிறைய பேர் கொடுத்துருக்கும், அதெல்லாம் கிளியர் ஆகும். இடம் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்துச்சுனாக்கா அது கிளியர் ஆகும். இந்த சனி தசை அப்படிங்கிறது வயதான காலகட்டத்தில் வரக்கூடிய தசையாக இருந்தாலும் உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக 4ஆம் இடத்துல சனி பகவான் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். நன்றி.